Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் வெஜிடபிள் குருமா தான் பார்க்க போகிறோம். நாம் இதை சப்பாத்திக்கு, பிரியாணிக்கு இப்படி எல்லாத்துக்குமே சைடிஷாக யூஸ் பண்ணலாம். ஹோட்டலில் நாம் சாப்பிட்றத விட ரொம்ப ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இன்றைக்கி நான் கோதுமை மாவில் பரோட்டா செஞ்சுருக்கிறேன். இந்த பரோட்டாக்கு இந்த குருமா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. இது நாம் பரோட்டாக்குன்னு மட்டும் கிடையாது, தோசை, இட்லி, குஸ்கா, பிரியாணி இப்படி எல்லாத்துக்குமே நம்ம வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு முறை நம்ம செஞ்சோன்னா கண்டிப்பாக நம்ம அடுத்த முறை இதே மெத்தடில் தான் நம்ம செய்யவே ஆரம்பிப்போம். இப்போ நான் ஒரு குக்கர் ஒன்று வச்சுருக்கிறேன். இதில் குக்கரில் 2லேருந்து 3 டீஸ்பூனுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் சமையலுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் ஸ்லைஸ் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்குறாங்க. ஒரு நிமிஷம் நாம் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. லைட்டாக ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். ஒரு டீஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாங்க. இந்த இஞ்சி பூண்டு விழுதையும் இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம நல்லா வதக்கும் போது அதில் இருக்கக்கூடிய பச்சை வாசனையெல்லாம் சட்டுன்னு போயிடும். நமக்கு தீயை ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம கை விடாமல் வதக்கிட்டே இருந்தோம்னா டக்குன்னு வதங்கிடும். நமக்கு ரொம்ப தீயை கம்மியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் வதங்கவும் செய்யாது, பச்சை வாசனையும் போகாது. இப்போ நான் கொஞ்சம் பச்சை பட்டாணி தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கூடவே நம்மக்கிட்ட இருக்கிற காய்கறிகளையும் சேர்த்துருக்கலாம். நான் இன்றைக்கி கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு இது மூணுத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கிறேன். நம்ம தண்ணி எதுவும் முதலையே ஊற்றக்கூடாது. இந்த எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த மாதிரி நம்ம முதலையே உப்பு சேர்க்கும்போது காய்கறிகளும் சீக்கிரமாக வதங்கிடும். அதே சமயத்தில் அந்த காய்கறிகளும் நல்லா உப்பு பிடிச்ச மாதிரி இருக்கும். அளவுக்கு மீறின எண்ணெயும் நம்ம சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. வெறும் 2 டீஸ்பூனுக்கு நம்ம முதல்ல சேர்த்த எண்ணெயே கரெக்டாக இருக்குங்க. இப்போ நமக்கு நல்லா வதங்கிடுச்சு. இதை நம்ம 2 நிமிஷம் அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ நாம் ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாங்க. இதில் நாம் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கணும். சின்ன சின்னதாக கட் பண்ண தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதுங்க. ஒரு 15லேருந்து 20 பீஸ் சின்ன சின்ன பீஸாக இருக்குது. இப்போ நான் 3 முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறேன். 3 முந்திரி பருப்பு சேர்த்தாவே போதும். கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாங்க. ஒரே ஒரு கிராம்பு சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரே ஒரு பட்டை சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் கசகசா. அரை டீஸ்பூனுக்கு கசகசா சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் சோம்பு. அரை டீஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. முதல்ல நாம் இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். முதல்லையே நம்ம தண்ணி சேர்த்தோன்னா இந்த தேங்காய் நல்லா அரையாமல் இருக்கும். 2 தடவை நல்லா சுற்றி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நல்லா காரமாக இருக்குது, அதனால் நான் ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் காரம் இல்லாத பச்சை மிளகா சேர்த்துக்கணுன்னா 2-3 பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். 3 தக்காளி சேர்த்துருக்கிறேன். 2 டீஸ்பூனுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். சப்போஸ் உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா 1 டீஸ்பூனுக்கு மிளகாய் தூளும் 1 டீஸ்பூனுக்கு தனியா தூளும் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம இதை ஒரு தடவை நல்லா சுற்றி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா அரைஞ்சிருக்குது. தேவையான அளவுக்கு தண்ணியை நம்ம மறுபடியும் சேர்த்து நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுக்கும் போது தான் கொஞ்சம் கூட பிசுறு இல்லாமல் நல்ல கிரேவியாக கிடைக்கும் நமக்கு. முதல்லையே நம்ம தண்ணி சேர்க்கும்போது இந்த நல்லா அரையாமல் ஒரு மாதிரி அந்த தொக்கெல்லாம் அங்கங்கே இருக்கும் நமக்கு. இப்போ நமக்கு அந்த காயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் நாம் அரைச்ச இந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த பேஸ்ட்டை ஒரு முறை இந்த காய் கூடவே நல்லா கிளறி விட்டுக்கலாம். முதல்லையே நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறதால அந்த காயிலேயே நல்லா உப்பு சேர்ந்துருக்கும். இப்போ இந்த மசாலாவையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கிளறி விட்டாவே போதும். ஜஸ்ட்டு இந்த மசாலா அந்த காய் கூட சேர்ந்து ஒரு முறை கொதிக்கணும், அவ்வளவுதான். தண்ணி எதுவும் நம்ம இப்போவே சேர்க்கக்கூடாது. இப்போ நமக்கு கொதி வர ஆரம்பிச்சிருக்குது. இந்த டைமில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் இந்த மெத்தடில் வைக்கும்போது நமக்கு பச்சை வாசனை எதுவுமே அடிக்காது. அதே சமயத்தில் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போது நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். எப்போதுமே நாம் குக்கரில் குழம்பு வைக்கும்போது போட்டோமோ உடனே க்ளோஸ் பண்ணிடவே கூடாது. நம்ம குழம்பு முதல்ல நல்லா கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணவே ஆரம்பிக்கணும். அப்போ தான் குழம்போட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் நாம் இதை கொதிக்க வச்சுக்கலாங்க. இந்த டைம்லேயே தேவையான அளவுக்கு காரம் உப்பு எல்லாம் இருக்குதான்னு செக் பண்ணிக்கலாம். சப்போஸ் காரம் கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக கறிவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துக்கலாம். இந்த புதினா இலைகள் சேர்க்கும்போது டேஸ்ட்டு ரொம்ப அபாரமாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு முறை நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. சப்போஸ் புதினா இலைகள் இல்லை அப்படின்னா வெறுமனே கொத்தமல்லி இலைகளும் கறிவேப்பிலைகளும் போட்டால் போதுங்க. இப்போ நமக்கு குழம்பு நல்லா கொதிக்குது. ஒரு 5 நிமிஷம் நல்லா குழம்பு கொதித்ததுக்கப்புறமா நான் ஒரு 2 விசில் போட்டு இறக்கிட்டேன். வெறும் 2 விசில் போட்டாவே போதும், நல்லா வெந்துடும் காயெல்லாம். அவ்வளோ தாங்க, சட்டுன்னு 10 நிமிஷத்தில் நாம் குருமா செஞ்சுட்டோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு மெத்தடும் கூட. அதே சமயத்தில் நாம் அந்த கிரேவிக்கு அரைச்ச மசாலா இந்த மெத்தடில் அரைக்கும்போது அந்த கிரேவி பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதியானம் வெஜிடபிள் பிரியாணி தான் செஞ்சுருக்கோம். இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம குழம்பு செஞ்சோன்னா சாயங்காலம் நான் வந்து டின்னருக்கும் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக காய் போட்டே செஞ்சுட்டேன். இப்போ இந்த குழம்பே இந்த பிரியாணிக்கு செட் ஆகுற மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் சாயங்காலம் நான் வந்து இன்றைக்கி பரோட்டா செஞ்சுருக்கிறேன். கோதுமை மாவால் செஞ்ச பரோட்டா பார்க்குறதுக்கு அதனால தான் இந்த மாதிரி ஒரு கலரில் இருக்குது. இந்த பரோட்டாக்கும் இந்த குழம்பு நல்லாவே செட் ஆகிடுச்சு. இதே மெத்தடில் ஒரு முறையாவது செஞ்சு பாருங்கள். ஹோட்டல் சுவையை விட மிஞ்சுற அளவுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த பரோட்டா எப்படி செஞ்சேன்னு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். அது மட்டும் இல்லாமல் பரோட்டா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்தது.
அப்பாடா, அப்படியே வாயில் வச்ச உடனேயே அவ்வளோ ஒரு சுவைங்க, சொல்லவே முடியல. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.